புயல் உங்கள் முடிவல்ல, அது உங்கள் பயிற்சி களம். புயல்கள் நம்மை தீவிரமாக அசைக்க ஒரு காரணம் இருக்கிறது. அவை நம்முடைய நடைமுறைகளை சீர்குலைக்கின்றன, நம்முடைய திட்டங்களை சிதறடிக்கின்றன, மேலும் நாம் பலவீனமாக இருக்கும் இடங்களை வெளிப்படுத்துகின்றன. ஆனால் தேவனுடைய கைகளில் புயல்கள் ஒருபோதும் தண்டனை அல்ல. அவை தயாரிப்பு. அவை உங்களை உடைக்க வடிவமைக்கப்படவில்லை, ஆனால் உங்களுக்குள் இருப்பதை பலப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளன. யாக்கோபு ஒன்று இரண்டு தொடக்கம் நான்கு வரை நமக்கு இவ்வாறு சொல்கிறது: என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் போது அதை மிகுந்த சந்தோஷமாக கருதுங்கள். ஏனென்றால் உங்கள் விசுவாசத்தின் பரீட்சை பொறுமையை உண்டாக்குகிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். சந்தோஷத்தையும் துன்பத்தையும் ஒரே சிந்தனையில் வைப்பது விசித்திரமாக தெரிகிறதல்லவா? ஆயினும் அதுதான் விசுவாசத்தின் மர்மம். தேவன் ஒருபோதும் வேதனையை வீணாக்குவதில்லை. ஒவ்வொரு கஷ்டமும், ஒவ்வொரு அமைதியற்ற இரவும், பதிலளிக்கப்படாத ஒவ்வொரு ஜெபமும் உங்களை வலுவாக நிற்க, ஆழமாக நேசிக்க, மேலும் தீவிரமாக நம்பக்கூடிய ஒரு நபராக உங்களை வடிவமைக்கின்றன. ஒரு புயல் எழும்போது கடவுள் உங்களை கைவிட்டார் என்ற அர்த்தமல்ல. அவர் உங்களுக்கு பயிற்சி அளிக்கிறார். அவர் உங்களை தூய்மைப்படுத்துகிறார் என்று அர்த்தம். தங்கத்தை பற்றி சிந்தித்து பாருங்கள். அது நெருப்பை கடந்து செல்லும் போதெல்லாம் சுத்தமாகிறது. அழுத்தம் இல்லாமல் நீங்கள் ஆவிக்குரிய பலத்தை வளர்க்க முடியாது. காத்திருப்பு பருவங்கள் இல்லாமல் நீங்கள் பொறுமையை கற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசத்தை நீட்டிக்கும் தருணங்கள் இல்லாமல் நீங்கள் மீள்திறன் கொண்ட விசுவாசத்தை வளர்க்க முடியாது. இயேசு படகில் தூங்கிக் கொண்டிருந்த போது சீசர்கள் ஒரு புயலின் நடுவில் அதை கண்டுபிடித்தார்கள். அலைகள் மோதி காற்று வீசிய போது அவர் கவலைப்படவில்லை என்று அவர்கள் நினைத்து பயந்தார்கள். ஆனால் அவர் எழுந்து பேசும்போது புயல் உடனடியாக அமைதியானது. அவர் அதை விரைவாக நிறுத்தியிருக்கலாம். ஆனால் அவர் கடலை அமைதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களின் நம்பிக்கையை வடிவமைத்து கொண்டிருந்ததால் காற்று வீசுவதையும் இடியை கேட்பதையும் தங்கள் பயத்தை எதிர்கொள்வதையும் அவர் முதலில் அனுமதித்தார். சில சமயங்களில் தேவன் உங்களை சுற்றியுள்ள புயலை அமைதிப்படுத்துகிறார். வேறு சில நேரங்களில் அவர் உங்களுக்குள் உள்ள புயலை அமைதிப்படுத்துகிறார். ஆனால் இரண்டிலும் அவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். வாழ்க்கை குழப்பமாக உணரும் போது, எல்லாம் அவிழ்ந்து கொண்டிருப்பதை போன்று தோன்றும் போதும், புயல் தண்டனை அல்லது தோல்வி என்று நம்புவது எளிதானது. ஆனால் அது உண்மையில் ஒரு அழைப்பாக இருந்தால் என்ன செய்வது? ஆழமாக சாய்ந்து அவரை மேலும் முழுமையாக சார்ந்து நீங்கள் ஒருபோதும் உணரப்படாத பலத்தை கண்டறிய ஒரு அழைப்பு. புயல்கள் தற்காலிகமானதை நீக்கி நித்தியமானதை முன்னிலைப்படுத்த ஒரு வழியை கொண்டுள்ளன. அவை பெருமையை கைவிடவும் கட்டுப்பாட்டை கைவிடவும் நாம் ஒருபோதும் வைத்திருக்காததை ஒப்புக்கொடுக்கவும் நம்மை கட்டாயப்படுத்துகின்றன. மேலும் அந்த சரணடைதலில் சமாதானம் வெளிப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் இப்போது உங்களுக்கு புரியாத ஒரு புயலில் நிற்கிறீர்கள். நீங்கள் அமைதிக்காக ஜெபித்திருக்கிறீர்கள், ஆனாலும் காற்று தொடர்ந்து சீறுகிறது. நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். தேவன் உங்கள் சூழ்நிலையில் தூங்கவில்லை. உங்கள் பயத்தை விட உங்கள் நங்கூரம் வலிமையானது என்று புயலால் மட்டுமே கற்பிக்கக்கூடிய ஒன்றை அவர் உங்களுக்கு கற்பிக்கிறார். எனவே உறுதியாக இருங்கள். இந்த அசைவை முடிவுக்கு குழப்பிக் கொள்ள வேண்டாம். இந்த புயல் உங்களை மூழ்கடிக்க வடிவமைக்கப்படவில்லை, அது உங்களை பலப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது இறுதியாக கடந்து செல்லும் போது நீங்கள் ஆழ்ந்த ஒன்றை காண்பீர்கள். ஒரு காலத்தில் உங்களை பயமுறுத்தியது இப்போது உங்களை பலப்படுத்தியுள்ளது. ஒரு காலத்தில் உங்களுக்கு திகிலை நிரப்பியது இப்போது உங்களுக்குள் பலத்தை கட்டி எழுப்பியுள்ளது. உங்களை நசுக்க முயன்ற ஒவ்வொரு அலையும் உண்மையில் உங்களை இயேசுவுக்கு நெருக்கமாக தள்ளியது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இறுதியில் புயல் உங்கள் வாழ்க்கைக்கு முத்திரையிடாது, உங்கள் விசுவாசம் முத்திரையிடும். நீங்கள் திரும்பி பார்க்கும்போது புயலை அமைதிப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, அதன் ஒவ்வொரு தருணத்திலும் உங்கள் பக்கத்திலேயே இருந்ததற்காகவும் நீங்கள் தேவனுக்கு நன்றி சொல்வீர்கள். தேவனுடைய பிள்ளையே, அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் இந்த சத்தம் உங்களை நோக்கி வருகிறதென்றால், நீங்கள் இதை கேட்கிறீர்கள் என்று சொன்னால், எந்த புயலை கண்டு நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களுடைய குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, உங்களுடைய பெற்றோருடைய வாழ்க்கையை, உங்கள் தொழிலை, உங்கள் ஊழியத்தை அழித்து விடுமோ, இது என்னாகுமோ என்று நீங்கள் ஒருவேளை பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று பரலோகம் உங்களுடைய பெருமூச்சை கேட்டு உங்களிடம் பேசுகிறது. உங்களுடைய இருதயத்தை அவர் பக்கமாக சாயுங்கள். பிசாசு போடும் தந்திரமான கிசுகிசுப்பை நம்பாதீர்கள், பொய்களை நம்பாதீர்கள், சூழ்நிலையை நம்பாதீர்கள். சூழ்நிலைக்கு மேலாக அந்த சூழ்நிலையை மாற்றுகிற ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர்தான் பேசுகிறார். அவர் உங்களை சுத்த பொன்னாக இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறார்.
தான் எடுத்து பயன்படுத்துகிற வல்லமையான விசுவாசமுள்ள ஒரு மகனாக மகளாக உங்களை அவர் உருவாக்க விரும்புகிறார். அதனால் இந்த புயல் உங்கள் முடிவல்ல, அது உங்கள் பயிற்சி களம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சிறிவரும் புயலினிலும் கர்த்தாவே, உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
சிறிவரும் புயலினிலும் கர்த்தாவே, உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
மாறி வரும் வாழ்வினிலும் கர்த்தாவே, உம் மலர்ந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
ஓ, மாறி வரும் வாழ்வினிலும் கர்த்தாவே, உம் மலர்ந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
கர்த்தாவே, உம் மலர்ந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே. உம் மலர்ந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே. காற்றடிக்குது, கடல் பொங்குது, அலை பாயுது, புயல் அடிக்குது.
காற்றடிக்குது, கடல் பொங்குது, அலை பாயுது, புயல் அடிக்குது. கர்த்தரின் கரம் என்னை தாங்குது, ஆனால் கர்த்தரின் கரம் என்னை தாங்குது.
கர்த்தரின் கரம் என்னை தாங்குது. சீறி வரும் புயலினிலும் கர்த்தாவே, உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
மத்தியிலும் கர்த்தாவே, உம் பாச முகம் தெரியுதையா கர்த்தாவே. ஓஹோ, பாடுகள் மத்தியிலும் கர்த்தாவே, உம் பாச முகம் தெரியுதையா கர்த்தாவே. வியாதி படுக்கையிலும் கர்த்தாவே, வியாதி படுக்கையிலும் கர்த்தாவே, உம் விரித்த கரம் அணைக்குதையா கர்த்தாவே, உம் விரித்த கரம் அணைக்குதையா கர்த்தாவே.
காற்றடிக்குது, கடல் பொங்குது, அலை பாயுது, புயல் அடிக்குது.
காற்றடிக்குது, கடல் பொங்குது, அலை பாயுது, புயல் அடிக்குது.
கர்த்தரின் கரம் என்னை தாங்குது, ஆனால் கர்த்தரின் கரம் என்னை தாங்குது. சீறி வரும் புயலினிலும் கர்த்தாவே, உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே. ஆபத்து நேரத்திலும் கர்த்தாவே, உம் அழகு முகம் தெரியுதையா கர்த்தாவே. ஓஹோ, ஆபத்து நேரத்திலும் கர்த்தாவே, உம் அழகு முகம் தெரியுதையா கர்த்தாவே. கண்ணீர் கவலையிலும் கர்த்தாவே, கண்ணீர் கவலையிலும் கர்த்தாவே, உம் கனிந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே, உம் கனிந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
காற்றடிக்குது, கடல் பொங்குது, அலை பாயுது, புயல் அடிக்குது.
காற்றடிக்குது, கடல் பொங்குது, அலை பாயுது, புயல் அடிக்குது.
கர்த்தரின் கரம் என்னை தாங்குது, ஆனால் கர்த்தரின் கரம் என்னை தாங்குது. சீறி வரும் புயலினிலும் கர்த்தாவே, உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
சீறி வரும் புயலினிலும் கர்த்தாவே, உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
மாறி வரும் வாழ்வினிலும் கர்த்தாவே, உம் மலர்ந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
ஓ, மாறி வரும் வாழ்வினிலும் கர்த்தாவே, உம் மலர்ந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.
கர்த்தாவே, உம் மலர்ந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே. உம் மலர்ந்த முகம் தெரியுதையா கர்த்தாவே. காற்றடிக்குது, கடல் பொங்குது, அலை பாயுது, புயல் அடிக்குது.
காற்றடிக்குது, கடல் பொங்குது, அலை பாயுது, புயல் அடிக்குது.
கர்த்தரின் கரம் என்னை தாங்குது, ஆனால் கர்த்தரின் கரம் என்னை தாங்குது. சீறி வரும் புயலினிலும் கர்த்தாவே, உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே. உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே. உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே. உம் சிரித்த முகம் தெரியுதையா கர்த்தாவே.